அனைவருக்கும் வணக்கம். நம்ம சிறுதானியங்களை சாப்பிடணும் சாப்பிடணும்னு எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, அதில் சப்பாத்தி சாப்பிட்டோம்னா எவ்வளோ டேஸ்ட்டாக, எவ்வளோ நல்லாயிருக்கும், எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். அதுவும் ராகி, சோளம், கம்பு மற்றும் திணை, நான் ஐந்து ஐட்டங்கள் சேர்ந்தது தான் இந்த மாவு. இதை வச்சு தான் இப்போ நான் சப்பாத்தி செய்ய போகிறேன். இப்போ நான் இதில் தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கிறேன். நம்ம எப்போவும் வழக்கமாக செய்கிற சப்பாத்தி மாதிரி தான், ஆனால் இது மில்லட்ஸ். இதில் உப்பு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து மாவை நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம யூஸ்வலாக எப்படி சப்பாத்திக்கு மாவு பிசைவோமோ அதே மாதிரி தேவையான அளவுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துகிட்டு இதில் மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு ரெஸ்ட் கொடுக்கலாம். இப்போ சப்பாத்தியை நான் தேய்ச்சிட்டேன். என்னுடைய கிச்சனில் இது மாதிரி தேய்ச்சி காமிக்கிற அளவுக்கு இட வசதி இல்லை, கேமராவில் அதை காமிக்க முடியாது. அதனால் நான் தேய்ச்சி வச்சுட்டேன். இப்போ நாலு சப்பாத்தி நான் தேய்ச்சிருக்கேன். இப்போ சப்பாத்தியை போட்டு எடுத்துடலாம். மில்லட் சப்பாத்தி நான் முதல்ல செஞ்சுருக்கேன், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதனாலேயே நான் இப்போ மில்லட்ஸ் எல்லாம் வாங்கி கழுவி காய வச்சு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் அரைச்சிட்டு அதில் தான் இனிமேல் நாங்கள் சப்பாத்தி செய்வோம். இப்போ நம்ம சப்பாத்தியை போட்டு எடுத்துடலாம். நம்ம சப்பாத்தி போட்டு இந்த மாதிரி பபுள்ஸ் வரும்போது இதை இப்படி கொஞ்சம் திருப்பி விட்டுட்டு திரும்ப அப்படி போட்டோம்னா நல்லா சூப்பராக இந்த சப்பாத்தி நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா சப்பாத்திகளையும் போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் இது மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணால் போதும். சப்பாத்தியை நான் இப்போ போட்டு முடிச்சிட்டேன். இதுக்கு சைடிஷ் என்னன்னு இப்போ பார்க்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது போல் சப்பாத்தி செஞ்சுட்டு சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் சப்பாத்தி போட்டுக்கிட்டே இருக்கிறதும் சாப்பிட்றது தெரியாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பாருங்கள், நான் வெள்ளரிக்காய் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட கேரட் ஒரு நாலு பீஸு, இதில் ஒரு மூணு பீஸ் குடமிளகாய் இதை கட் பண்ணி இதில் வந்து மிளகுத்தூள் உப்பு போட்டிருக்கேன். இது வந்து வெங்காய பச்சடி, வெங்காய தயிர் பச்சடி. இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா அட்டகாசமாக இருக்கும் சப்பாத்திக்கு இந்த சைட் டிஷ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இனிமேல் நம்ம ஆட்டா வாங்கி நம்ம சப்பாத்தி செய்யாமல் இந்த மாதிரி மில்லட்ஸ் வாங்கி கழுவி காய வச்சு நம்மளே அரைச்சி நம்மளே சப்பாத்தி செஞ்சு நம்ம நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்லாமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you.